கண்ணியமிக்க முஃமினீன்களே, ரப்பு தந்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் எப்பொழுதுமே இருக்க வேண்டும். அதுதான் ஒரு உண்மையான முஃமினுடைய பண்பும் அடையாளமும் ஆகும். அல்லாஹ் சங்கையான இந்த ரமலானை நமக்கு தந்தான். ஒரு சாதாரணமான ஒரு நிஅமத் அல்ல. நிஅமத்தை நிஅமத்து என்று உணர்வதும் கூட அது பெரும் பாக்கியம்தான். சங்கையான ரமலானை அல்லாஹ் தாலா நமக்கு தந்தான். அதுபோல் அல்லாஹ் தாலா தீனுல் இஸ்லாம் என்ற இந்த மார்க்கத்தை அல்லாஹ் தாலா நம்முடைய வழிமுறையாக ஆக்கி தந்தான். நமக்கு நபியாக நமது உயிரினும் மேலான கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் தாலா தந்தான். ஹைர உம்மத்தில், உலகத்தினுடைய சமுதாயங்களில் எல்லாம் ஹைர உம்மத்தில் அல்லாஹ் தாலா நம்மை ஆக்கி வைத்தான். அவன் தந்த செய்து கொண்டிருக்கக்கூடிய நிஅமத்துகள் என்பது அளவிட இயலாதது. அந்த நிஅமத்துகளை உணர்ந்து அவனுக்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக நாம் எப்பொழுதும் ஆகியிருக்க வேண்டும். கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நம்மால் மதிப்பிட இயலாது. அந்த நிஅமத்தினுடைய கணம் என்ன, அதனுடைய தரம் என்ன, அதற்குண்டான விலை என்ன, யாரால் அது மதிப்பிட இயலும்? யாரால் அந்த நிஅமத்தினுடைய கணத்தை ஒரு ஆள் மதிப்பிட இயலும்? கண்கள், குர்ஆன் ஷரீஃபிலே நூத்தி நாற்பத்தி எட்டு இடங்களில் அல்லாஹு தாலா கண்கள் தொடர்பான செய்தியை சொல்லி காண்பிக்கிறார். எவ்வளவு பெரிய நிஅமத், சாதாரணமானதா அது? அதற்குண்டான மதிப்பீடு என்ன? நாம் வைத்திருக்கக்கூடிய சில பொருள்களுக்கு வேண்டுமானால் நாம் மதிப்பீடு போட்டு விடலாம். இந்த கண்களுக்கு என்ன மதிப்பீட்டை நாம் வழங்குவது? அதற்குண்டான விலையும் நிர்ணயத்தை எப்படி நாம் நிர்ணயிப்பது? நம்முடைய காதுகள், நம்முடைய அறிவு, நம்முடைய அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு நிஅமத்துகளும் சாதாரணமானதல்ல, சாதாரணமானதல்ல. அருமையானவர்களே, நிஅமத்துகளை பற்றி நாம் உணரவில்லை. அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளுடைய அளவை பற்றி நாம் உணரவில்லை. சமீபத்தில் நான் ஒரு செய்தி படைத்தேன். அதாவது மேற்கத்திய நாடுகளில் வாழக்கூடிய ஒருவர், ரொம்ப பெரிய வசதி படைத்தவர், ரொம்ப பெரிய அளவிற்குண்டான வசதி படைத்தவர், நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாமல் இருந்தார். அவருக்கு பல வருடங்களுக்கு பின்னாலே, ஒரு இருபது வருடங்களுக்கு பின்னால் ஒரு குழந்தை உருவானது. குழந்தை உருவாகி அந்த குடும்பமே மகிழ்ச்சி, சாதாரணமான மகிழ்ச்சி அல்ல. நீண்ட நாளைக்கு பின்னால் குழந்தையினுடைய பாக்கியம் என்பது பெரும் மகிழ்ச்சியை தந்தது. அதனாலே அது பிள்ளை கரு வளர்ந்து இது ஆளாகி அதற்கு பிறகு குழந்தை பெற்றெடுத்தார்கள். ஆஸ்பத்திரியில பெற்றெடுத்தாங்க, இன்னும் ரெண்டு மூணு நாளையில டிஸ்சார்ஜ் ஆயிருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை. தனக்கு ஏற்பட்ட இந்த மகிழ்ச்சியின் வெளிப்பாட்டை நண்பர்களுக்கெல்லாம் அவர் வெளிப்படுத்துகிறார். அவர் அங்கிருந்து இந்த நாட்டிற்கு வருவதற்காக வேண்டி தனியான விமான டிக்கெட் புக் செய்து விட்டார்.
அதற்காக வேண்டி பிள்ளையை ஆஸ்பத்திரியிலிருந்து வாங்கி வருவதற்காக வேண்டி தனி ஒரு கார் விலை கொடுத்து வாங்கியிருக்கிறார். எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து விட்டார். இன்னைக்கு டிஸ்சார்ஜ் ஆகணும். டாக்டர் கடைசியா வந்து கேட்கிறார், அந்த தாயிடத்தில் கேட்கிறார், உங்களுடைய பிள்ளைக்கு அவர் மலம் கழித்தாரா, பிள்ளைக்கு மலம் கழி மலம் மலம் கழிந்ததா கழித்தாரா என்று கேட்கிறார். ரெண்டு நாட்களுக்கு மேல் ஆகிவிட்டது, பிள்ளை இதுவரை மலம் கழிக்கவில்லை. நீங்க இப்பொழுது ஆஸ்பத்திரியில் இருந்து டிஸ்சார்ஜ் ஆக முடியாது. ஏனென்று சொன்னால் மலம் கழிப்பதற்கான அந்த வாசல், அந்த ஓட்டை உங்களுடைய பிள்ளைக்கு இல்லைன்னு சொன்னார். என்ன செய்யணும்? பகரம் என்ன? அதற்கு வயிற்றுல ஒரு ஓட்டை போடணும். ஓட்டை ஓட்டு அதிலிருந்து அந்த மலத்தை குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது வெளியாகும், வெளியேற்ற வேண்டும். இப்படி காலமெல்லாம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நிலை எப்படி இருக்கும் பெருமக்கள்? நாம் நம்முடைய சிறுநீர் கழித்து மலஜலம் கழித்து ஒரு அல்ஹம்துலில்லாஹ் சொல்வதற்கு கூட நமக்கு இல்லை பெருமக்கள். நிஅமத்துகளுடைய கனத்தை நாம் உணர வேண்டும். அல்லாஹ் தந்த நிஅமத்துகளுடைய கணம் அளவு என்பது சாதாரணமானதல்ல, சாதாரணமானது. அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஞானத்தை கொடுத்ததாக சொல்கிறான். அவருக்கு ஞானம் வந்துச்சு, இவருக்கு ஞானம் வந்துச்சுங்கிறது இல்லை, அல்லாஹ் சொல்கிறான். வலகத் ஆத்தைனா லுக்மான் அல் ஹிக்மா, அதற்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாமுக்கு நாம் ஞானத்தை வழங்கினோம். அந்த ஞானத்தின் சாரம் என்ன? அந்த ஞானத்தினுடைய மொத்த சாரம் அல்லாஹ் சொல்கிறான், அனிஷ்குருலில்லா, அல்லாஹ்வுக்கு சுக்குர் செய்து வாழ்வது. அதுதான் ஞானத்தினுடைய மொத்த சாரம். நாம் நன்றி உள்ளவர்களாக நன்றி உள்ளவர்களாக வாழ்வது என்பதுதான் ஒரு மனிதன் இறை ஞானத்தை பெற்றிருக்கிறான் என்பதற்கான அடையாளம் என்று பெருமக்கள் சொல்வார். அதனால்தான் குர்ஆன் ஷரீஃபிலே அல்லாஹு தஆலா நபிமார்களை நாதாக்களை சொல்லும் பொழுதெல்லாம் ஷாக்கிரல் லிஅன்அமிஹி இன்னஹு கான அப்தன் ஷக்கூரா, நன்றி உள்ள அடியாராக இருந்தார், ரப்பினுடைய நிஅமத்துகளை உணர்ந்து நன்றி செலுத்தினார் என்று அல்லாஹு தாலா குர்ஆன் ஷரீஃபிலே நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லும் பொழுதெல்லாம் நன்றி உள்ளவர்கள் என்பதை அல்லாஹு தாலா குறிப்பிட்டு காண்பிக்கிறார். நமக்கு தந்த நிஅமத்துகளை வயின் தஅது நிஅமத்தல்லாஹி லா துஹ்ஸூஹா, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை நீங்கள் எண்ண ஆரம்பித்தால், கணக்கிட ஆரம்பித்தால் உங்களால் கணக்கை கணக்கிட இயலாது என்பது மாத்திரமல்ல, நன்றி செலுத்தி முடிக்கவும் இயலாது. அவ்வளவு நிஅமத்துகளை அல்லாஹு தாலா தந்திருப்பதை குர்ஆன் பல இடங்களில் சொல்கிறது. பெருமக்களே, நிஅமத்துகளை நாம் உணர வேண்டும்.
ஷைத்தான் அல்லாஹ்விடத்திலே சபதம் செய்து வந்தான். லா தியன்னஹும் மின் பைனி ஐதீஹிம் வ மின் கல்ஃபிஹிம் வ அன் ஐமானிஹிம் வ அன் ஷமாயிலிஹிம். முன்பக்கமாக வந்து அவர்களை வழிகெடுப்பேன், பின்பக்கமாக வந்து வழிகெடுப்பேன், வலப்புறம் இடப்புறம் எல்லா பக்கத்திலையும் வந்து வழிகெடுப்பேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் சொன்னான், வலா தஜிது அக்ஸரஹும் ஷாக்கிரீன், அவர்களை நன்றி உள்ளவர்களாக நீ வாழ வாழ விடமாட்டேன்னு சொன்ன. ஷாக்கிரீன்களாக அவர்களை நீ பெற்றுக்கொள்ள மாட்டாய். நீ தந்த நியாமத்துகளை மறக்கடிக்க செய்து அதனுடைய கனத்தை உணராமல் ஆக்கி நன்றி கெட்டவர்களாகத்தான் உலகத்தில் அவர்களை நான் வாழ வைப்பேன் என்றால் அல்லாஹ்விடத்தில் அவன் சபதம் செய்துட்டு வந்தான்னா இந்த நன்றி செலுத்துவது என்பது, நன்றி உள்ளவர்களாக வாழ்வது என்பது எவ்வளவு முக்கியமானதுங்கிறது யோசனை. குர்ஆன் ஷரீஃபில் அல்லாஹ் தஆலா மொத்த அடியார்களை ரெண்டா தான் பிரிக்கிறான். ஹல் அதாலல் இன்சானி ஹீனும் மினத் தஹரி லம் யகுன் ஷைஅன் மத்கூரா இன்னா ஹலக்னல் இன்சான மின் நுத்ஃபத்தின் அம்ஷாஜின் நப்தலீஹி ஃபஜஅல்நாஹு ஸமீஅன் பஸீரா இன்னா ஹதைனாஹு ஸபீல இம்மா ஷாக்கிரன் வ இம்மா கஃபூர். உலக மொத்த கூட்டமே மனிதர்களே ரெண்டு தான். ஒன்று ஷாக்கிர், நன்றி உள்ளவர்கள், வ இம்மா கஃபூரா, ஒன்று நன்றி கெட்டவர்கள். நன்றி உள்ளவர்கள், நன்றி கெட்டவர்கள். மொத்த சமூகத்தையும் அல்லாஹ் தஆலா ரெண்டாதான் பிரிச்சு காமிக்கிறான். அதனாலே வாழ்க்கையிலே ரப்பு தந்த நிஅமத் சாதாரணமானது. கடந்த ரமதானில் இருந்த எத்தனையோ பேர் இந்த ரமதானில் இல்லையே. நினைத்து பார்த்தோமானாம், அல்ஹம்துலில்லாஹ் ரப்புக்கு சுக்குர் செய்தோமானாம், அந்த சுக்குரின் வெளிப்பாடா ஒரு ரெண்டு ரக்கா தொழுது அல்லாஹ்வுக்கு நாம் அதனுடைய நன்றியை நாம் வெளிப்படுத்தி காண்பித்தோமா? எவ்வளவு பெரிய நிஅமத்துகளை ரப்பு நமக்கு தந்திருக்கிறான். எவ்வளவு நிஅமத்துகள், எவ்வளவு நிஅமத்துகள். தீனுல் இஸ்லாமை அல்லாஹ் நம்ம ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய, நிராகரிக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் நம்மை ஆக்கியிருந்தார் நாம் என்ன செய்ய முடியும்? மனித புனித நாம் நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்தில் அல்லாஹ் நம்மை ஆக்கியிருக்கிறான். தலை கீழ் கால் மேலாக நின்று ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நான் என் ரப்புக்கு நன்றி செலுத்தினாலும் ஈடாகாது என்று சொல்வார்கள் தக்கலையின் தவஞானி வீரப்பா அவர்கள். அல்லாஹ் தந்த நியாமத்துகளுடைய அளவு அவ்வளவு கண்ணியமானது, அவ்வளவு உயர்வான, சாதாரணமானது. அதனாலதான் அதற்கு செய்துனா சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாற்பது வயசானவன்னு ஒரு துவா ஓதுவாங்கண்ணா. நாற்பது வயது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நாற்பது வயது ஆயிட்டா இந்த ஓதாம இருக்கக்கூடாதுங்கிறான். ரப்பி அவுசினி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்லா வாஸ்லிஹ் லீ ஃபீ துர்ரியத்தி இன்னி துப்து இலைக வ இன்னி மினல் முஸ்லிமீன். ஆறு காரியத்தை சொல்லி காமிச்சாங்க. ரப்பே, உனக்கு நன்றி உள்ளவனாக என்னை வாழச் செய் ரப்பே.
நன்றி உள்ளவனாக என்னை வாழச் செய்ய ரப்பு. எனக்கு நீ செய்த உபகாரங்கள், என்னுடைய பெற்றோர்கள் மூதாதையர்களுக்கு நீ செய்த உபகாரங்கள், அதை நினைத்து நன்றி செலுத்தக்கூடியவர்களாக என்னை நீ வாழ. இரண்டாவது, நான் எந்த காரியத்தை செய்தாலும் உன் திருப்திக்காக செய்ய வேண்டும். மற்றதெல்லாம் ஒண்ணுக்கு ஆகாது, மற்றதெல்லாம் கசக்கி முகத்திலே வீசப்பட்டு விடும், மற்றதற்கெல்லாம் ஒரு விலையும் இல்லை. நீ திருப்திப்படுவாயே, நீ பொருந்திக் கொள்வாயே, அப்படிப்பட்ட ஒரு அமலை செய்வதற்குண்டான நசீபை நீ எனக்கு தர வேண்டும். அதுபோல என்னுடைய சந்ததிகளையும் நல்லவர்களாக ஆக்க வேண்டும். என்னுடைய சந்ததிகளையும் நீ நல்லவர்களாக ஆக்கி தர வேண்டும். கேட்கிறார்கள் செய்தனா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அதே போல என்றென்றும் தௌபா செய்பவனாக, என்றென்றும் தௌபா செய்பவனாக என்னை நீ ஆக்கி வைக்க வேண்டும். நீ துபுத்து இலை, நான் எப்பொழுதுமே உன்னிடத்தில் தௌபா கேட்பவனாக, அப்படிப்பட்ட ஒரு நிலையிலும் அதே போல் நான் உனக்கு என்றும் கட்டுப்படக்கூடியவனாகவும் ஆக்கி வைக்க வேண்டும். என்னுடைய நப்சுக்கு கட்டுப்படக்கூடாது, மனோ இச்சை கட்டுப்பற்றக்கூடாது, ஆசைக்கு கட்டுப்பட்டு விடக்கூடாது. எப்பொழுதுமே உனக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்களாக அவர்களில் என்னை நீ ஆக்கிவை என்று சித்தீக்குல் அக்பர் ரலியல்லாஹு தஆலா துஆ செய்தார். ஒரு தடவை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து கேட்டாங்களாம், ஹல் அன்தும் முஃமினூன், நீங்க எல்லாம் மூமின்களான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் அதிர்ச்சி ஆயிட்டாங்க. வேற ஏதாவது கேள்வி கேட்டிருந்தா அல்லாஹ் ரசூலு ஆலம்ட்டு போயிருவாங்க, அல்லாஹ் ரசூலுக்கு தெரியும்ட்டு போயிருவாங்க. நீங்க மூமின்களான்னு கேட்கிறாங்க, நீங்க மூமின்கள் தானா? உமர் தான் சொன்னாங்க, நஹ்னு முஃமினூன் யா ரசூல், நாங்க மூமின்கள் தான், நாங்க மூமின்கள் தான் என்று சொன்னார்கள். உமா அலாமத்து ஈமானிக்கும், நீங்கள் மூமின்கள் என்பதற்கான அடையாளம் என்னன்னு கேட்டாங்க ஸல்லல்லாஹு. உமா அலாமத்து ஈமானிக்கும், நீங்க மூமின்கள் என்று சொல்கிறீர்களே, மூமின்கள் என்பதற்கான அடையாளம் என்ன, அதற்கான அடையாளம் என்ன என்று கேட்டு சல்லாசனம் கேட்கிறார். உமர் தான் பதில் சொன்னார்கள், நஷ்குரு அலர் ரஹா வ நஸ்பிரு அலல் பலா வ நர்லா பில் கலா. நாயகமே, அல்லாஹ் தந்த நிஅமத்துகளுக்கு நன்றி செலுத்துகிறோம். வாழ்க்கையில் எங்களுக்கு ஏதாவது சோதனைகளை தந்தால் சபுர் செய்கிறோம். அவனுடைய விதியை நாங்கள் பொருந்திக் கொள்கிறோம். கேட்கறதெல்லாம் கேட்போம், என்னுடைய ரப்பு இதுதான் எனக்கு விதின்னு வச்சிருந்தா அதை பொருந்திக் கொள்ளக்கூடிய ஒண்ணு. அன்தும் மூமினூன், நீங்கள் உண்மையிலே மூமின்கள் தான் என்று கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை சொன்ன பிறகு சாட்சி சொன்னார். அதிலே முதன்மையான நிலையிலே அல்லாஹ் தந்த நியாமத்துகளுக்கெல்லாம் நாங்கள் நன்றி செலுத்தி வாழ்கிறோம் என்று அதற்கு உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா சொன்னதை பாராட்டினார்கள். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார் என்று பார்.
அதனாலதான் கால் கடுக்க நின்று தொழுகிறார்கள். சல்லா சல்லா கால் வீக்கம். நான் பூசரி சொல்வார்கள், இந்த கால் அவங்கள்ட்ட முறையிட்டுச்சான். கால் முறையிட்டது, அதனுடைய வீக்கம், அதனுடைய வலி கால் முறையிடுகிறது. ஐஷா நாயகி கேட்கிறாங்க, யார சொல்றது, அல்லாஹ் அவங்களை எவ்வளவு பாக்கியங்களை தந்து எவ்வளவு மேன்மைப்படுத்தி இருக்கிறான், நீங்க எவ்வளவு சிரமப்படணுமா நாயகமேன்னு கேட்டாங்க. அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா சொல் திரும்ப கேட்டாங்க. அஃபலா அகூன அப்தன் ஷக்கூரா, நான் ஒரு நன்றி உள்ளவர் அப்தாக இருக்க வேண்டாமான்னு கேட்டான். அவன் கேட்டது அதுதான், நான் நன்றி உள்ள அடிமையாக, அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள அடியாராக இருக்க வேண்டாமா என்றுதான் கேட்டார். அதனால் அருமையான பெருமக்களே, அல்லாஹ் நமக்கு தந்த நிஅமத்துகளை நினைத்து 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 நன்றி செலுத்தி வாழக்கூடிய பூரணமான முஃமின்களாக எப்பொழுதும் நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள வேண்டும். நீங்கள் நன்றி செலுத்தி அல்லாஹ் அதை விரும்புகிறான், அல்லாஹ் ஆனந்தப்படுகிறான். நன்றி செலுத்தினால் குர்ஆன் வாக்களிக்கிறது, லைன் சக்கர்த்தும், நன்றி உள்ளவர்களாக நீங்கள் இருந்தால் லா அஸீதன்னக்கும், நிஅமத்துகளை உங்களுக்கு நான் அதிகப்படுத்தி தந்து கொண்டே இருப்பேன். குர்ஆனுடைய வாக்கு. நன்றி செலுத்துங்கள். நீங்கள் நன்றி செலுத்தினால் லா அஸீதன்னக்கும், தந்த நிஅமத்துகளை உங்களுக்கு நான் அதிகப்படுத்திக் கொண்டே இருப்பேன். நிஅமத்துகள் நின்று போகாது, அது முடிவடைந்து விடாது. நிஅமத்துகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும், தொடர்ந்து கொண்டே இருக்கும். பனீ இஸ்ரவேலருடைய காலகட்டத்திலே ஒரு நிகழ்வு நடந்ததை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு நமக்கு சொல்லி காமிப்பாங்க. அல்லாஹ் தஆலா சில மலக்குமார்களை பூமிக்கு அனுப்பினால் சோதிப்பதற்காக. இன்றைக்கும் மலக்குமார்கள் வரலாம், சோதிப்பதற்காக துன்யாவுக்கு மலக்குமார்கள் வரலாம். சோதிப்பதற்காக அல்லாஹ் தஆலா மலக்குமார்களை பூமிக்கு அனுப்பி வைத்தான். வந்த மலக்குமார்கள் ஒரு மூன்று பேர் இடத்துல போறாங்க. ஒரு ஆளு, அவர் குஷ்டரோகி, அவருடைய உடலெல்லாம் அசிங்கமாக இருக்கிறது, தோற்றம் பொலிவாக இல்லை, கைகால்கள் எல்லாம் சுருங்கி போயிருக்கிறது, குஷ்டரோகியாக இருக்கிறார். இன்னொருவர் அவருடைய ஹயாத்திலேயே அவருக்கு தலையில ஒரு முடி கூட முளைக்கல. இன்னொருவர் பார்வை இல்லாதவர். அல்லாஹு தாலா இந்த மூன்று பேரையும் சோதிப்பதற்காக மலக்கை அனுப்பி வைக்கிறான். மலக்கு முதல்ல அந்த குஷ்டரோகிட்ட போறார். உனக்கு வாழ்க்கையில் என்னப்பா தேவை? உனக்கு வாழ்க்கையில் என்ன தேவை? ஒரு நிஅமத்து இழந்தால்தான் அந்த நிஅமத்தினுடைய கணம் தெரியும். ஒரு நிஅமத்து இல்லாமல் ஆனால்தான் அந்த நிஅமத்தினுடைய கணம் என்ன, வெயிட் என்னங்கிறது தெரியும். உனக்கு வாழ்க்கையில் என்னப்பா? எனக்கு ஒண்ணுமே தேவை.
எனக்கு தேவைங்கிறது என்னுடைய இந்த குஷ்டம் அகல வேண்டும், அழகான தோற்ற பொலிவு எனக்கு வேண்டும், அது இருந்தா போதும்னு சொல்லி அவர் துவா செய்கிறார். அல்லாஹ் உனக்கு ஆஃபியத்தையும் உன்னுடைய உடல் தோற்றத்தின் அழகையும் அல்லாஹ் ஆக்கி வைக்க வேண்டும். அது பூரா நீங்கிருச்சு. உனக்கு வேற ஏதாவது வேணுமா? வாழ்க்கையில நீ உயர்வதற்கு ஏதாவது தேவையான்னு கேட்கிறாங்க. இவர் ஆச்சரியப்பட்டு அவரிடத்திலே சொன்னார், அவர் சார்ந்த ஒரு நிலையிலே சொன்னார், எனக்கு ஒரு நல்ல குட்டியை ஈனக்கூடிய ஒரு நல்ல ஒட்டகை ஒண்ணு தேவைன்னு சொன்னார். அவர் துவா செய்து ஒரு ஒட்டகத்தையும் கொடுத்துட்டார். அதுக்கு பிறகு போகிறார். இந்த தலையில் ஒரு முடி கூட தன்னுடைய ஹயாத்தில் முளைக்காத ஒருவர், உங்க வாழ்க்கையில உங்களுக்கு என்ன தேவை? இல்லை இல்லை, எனக்கு இது மாறணும், நல்ல செழுமையான கருமையான முடி வளரணும். யாருக்கு எந்த ஞாபகத்து இல்லை அந்த ஞாபகத்து பெருசா தெரியும். ஹஜ்ஜில ஹாஜிகளோட சேர்ந்தவங்க உட்கார்ந்து இருக்கும் பொழுது பக்கத்தில் இருந்த ஒரு ஆளு இப்படியே நம்ம தாடியை பிடிச்சு தடவுறாரு, தாடியை பிடிச்ச அப்படி இருக்கிறார். என்னன்னு கேட்டா அவர் ஒரு நீக்ரோ, ஆப்பிரிக்காவை சார்ந்தவர். அவங்களுக்கு முடி இருக்குத இப்படி இரும்பு கம்பி மாதிரி இருக்கும். அதை கம்பி இரும்பு வச்சு ஜீவனா கூட அது வராது கீழே. அப்படி உள்ள ஒரு நிலை, இவ்வளவு மிருதுவான முறையில முடி இருக்கிறத அப்படியே ஆச்சரியப்பட்டு சுபஹான் சுபஹானந்தா. நமக்கு ஏதாவது தெரியுதா அந்த சுபஹானந்தா சொல்றோமா? நாம் சுபஹானந்தா அப்படின்னு அதை என்ன செய்கிறாரு. அது மாதிரி ஒரு நியமத்தை இழந்தவர்களுக்குத்தான் நியமத்தின் கணம் தெரியும். அவர் சொல்றாரு, எனக்கு முடி வேண்டும். அவர் தலை தடவுறாங்க, முடி வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில வேற ஏதாவது வேணுமா? அதே சொன்னாலும் சொல்லி தர்றாங்க, எனக்கு ஒரு நல்ல செழுமையான மாடு ஒண்ணு வேணுங்கிறார். அதனால அவருக்கு ஒரு சொத்தாக ஒரு மாட்டை கொடுக்கிறார். கடந்து போகிறார். சோதனைக்காக வந்தவர் அல்லவா. மூன்றாவது ஒரு ஆள் பார்வை இல்லாதவர். அவர்கிட்ட கேட்கிறாங்க, உனக்கு வாழ்க்கையில என்ன தேவை? எனக்கு என்னுடைய பார்வை வந்தா போதும். எதையும் நான் பார்க்க முடியல, பெற்றோர்களையும் பார்க்க முடியவில்லை, எதையும் நான் பார்க்க இயலவில்லை, அதனால எனக்கு பார்வை வேண்டும்ங்கிறாங்க. துவா செய்யறாங்க, பார்வை பிரகாசமாகிவிட்டது. உங்களுக்கு வாழ்க்கையில ஏதாவது தேவையான்னு கேட்டாங்க. எனக்கு ஒரு ஆடு, நீங்க துவா செய்து ஒரு ஆட்டை தாங்கன்னு சொன்னாங்க. துவா செய்து ஒரு ஆட்டை கொடுக்குறாங்க. வருடங்கள் கழிந்தது, வருடங்கள் கழிந்தது. நன்றி உள்ளவர்கள்னா பழைய காலத்தை நம்ம நினைச்சு பார்க்கணும்னு அர்த்தம். இன்னைக்குள்ளது மாத்திரமல்ல, நம்முடைய பழங்காலங்களை யோசிக்க வேண்டும். எப்படி இருந்தோ, அல்லாஹ் எப்படி ஆக்கியிருக்கிறான், எப்படி ஒரு நிலையில் ஆக்கியிருக்கிறான். நம்மை விட கீழ்நிலை, சிரமப்படக்கூடிய, கஷ்டப்படக்கூடிய, வாழ்க்கையில் பல்வேறு சோதனைகளில் உழலக்கூடியவர்களை பார்க்க வேண்டும். அப்பதான் நன்றி செலுத்தக்கூடிய உள்ளம் வரும்.
பல வருடங்கள் கழிந்தது. அல்லாஹ் தாலா மீண்டும் அந்த மலக்கை சோதனைக்கு அனுப்புகிறார். அவர் ஏற்கனவே குஷ்டரோகியாக இருந்தவரிடத்தில் செல்கிறார். ஒரு காலத்துல நீ ரொம்ப கஷ்டப்பட்டப்பா, வாழ்க்கையில உனக்கு குஷ்டம் இருந்தது, இப்படியெல்லாம் இருந்த, ரொம்ப சிரமப்பட்ட, இப்ப நல்லா இருக்கிற, நீ எனக்கு எதை எனக்கு ஏதாவது கொடுன்னு கேக்குறாரு. எனக்கு நீ ஏதாவது கொடு. என்ன சரியா? பரம்பரை பரம்பரையா சம்பாதிச்சது உண்டாக்கினதெல்லாம் நான் அப்படி ஆனது இப்படி ஆனதுன்னு கதை சொல். நீ சொல்வது உண்மையாக இருந்தால், நீ சொல்வது உண்மையாக இருந்தால் சரி, அதுக்கு மாற்றமா இருந்தா அவனுடைய பழைய நிலைமை திரும்ப துண்டு போயிட்டார். அது மாதிரி ரெண்டாவது ஆள், மூணாவது ஆள்கிட்ட வர்றார். அவர்கிட்ட சொல்றார், இல்ல உனக்கு ஒரு காலகட்டத்துல பார்வை இல்லாம வச்சிருந்தான், அதுக்கு பிறகு உனக்கு கண்ணுல பிரகாசம் வந்துச்சு, வாழ்க்கையில நீ பெரிய பாக்கியங்களை பெற்று ரொம்ப செழுமையா நல்லபடியா இருக்கிற, அல்லாஹ் தந்த ஞாபகத்துக்கு நீ நன்றி செலுத்தி எனக்கு ஏதாவது கொடுன்னு கேட்டார். அவர் உடனே சொன்னாராம், ஹதீஸ்ல வருது, கண்மணி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அது குன்து அமா, ஆம் ஆம் ஆம், நான் பார்வை இல்லாதவனாக இருந்தேன். ஃபரத்தல்லாஹு பஸரி, அல்லாஹ் எனக்கு பார்வையை தந்தான். அதே போல் ஒரு ஃபகீரா, நான் ஒரு ஏழையாக மிக சிரமப்பட்டவனாக இருந்தேன், அல்லாஹ் தஆலா என்னை சீமானாக்கினான். எனக்கு அந்த விஷயத்தை ஞாபகப்படுத்திட்டீங்க. ஃபஹுல் மா ஷி'த, என்ன வேணும் உங்களுக்கு, உங்களுக்கு என்ன வேணும் எடுத்துக்கங்க, என்ன வேணும் எடுத்துக்கங்கன்னு சொன்னாங்க. அப்பொழுது அந்த மலக்கு சொன்னார், அம்சிக் மாலக், அம்சிக் மாலக் ஃபைன்னமா உப்தலீத்தும், நாங்கள் சோதிப்பதற்காக வந்தவர்கள், உன்னுடைய பொருளாதாரத்தை நீ வச்சுக்கோ, அல்லாஹ் உன்னை பொருந்தி கொள்ளட்டும் சொல்லிட்டு துவா செய்து போனாங்கன்னு சொல்லி ஒரு பாடத்தை, வாழ்வியல் பாடத்தை, முன்னால் நடந்த ஒரு வரலாற்று நிகழ்வை நமக்கு ஒரு பாடமாக சொல்லி வாழ்க்கையிலே நன்றி செலுத்தினால் அல்லாஹ் அந்த நியாமத்துகளை தொடர செய்வான், தொடர செய்வான், அந்த நியாமத்துகளை இன்னும் அதிகப்படுத்தி கொடுப்பான். புனிதமான ரமலானுடைய நிறைவான இந்த ஜும்மாவிலே, இந்த ரமலானுடைய நிறைவான ஜும்மாவிலே நம்முடைய வாழ்க்கையில் இதை பாடமாக எடுக்க வேண்டும். சாதாரணமான ஒரு பாடம் அல்ல, ஒரு ஈமானுக்கான அடையாளம், ஈமானுக்கான அடையாளம். அதனாலே நன்றி செலுத்தி வாழக்கூடிய அந்த உயர்ந்த பண்பு அல்லாஹ் குர்ஆனிலே சொன்னான், உங்களை வேதனைப்படுத்த மாட்டார். நன்றி செலுத்தக்கூடிய தன்மா யஃஅலுல்லாஹு பிஅஸாபிக்கும் இன் ஷக்கர்தும், சுக்ர் செய்து வாழ்ந்தால் அல்லாஹ் உங்களை ஒருபோதும் வேதனைப்படுத்த மாட்டான், வேதனை உங்களுக்கு வராது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறார். அருமையானவர்களே, எப்படி நன்றி செலுத்துறது? நன்றி செலுத்தணும்னா எப்படி நன்றி செலுத்துறது?
முதலாவது நம்முடைய நாவால் வார்த்தைகளால் அல்லாஹ்வை துதித்தல். வார்த்தைகளால். குர்ஆன் ஷரீஃப் நன்றியை கொண்டுதானே துவங்குகிறது. அல்ஹம்துலில்லாஹ், ரஅசு ஷுக்ரி அல்ஹம்துலில்லாஹ். சுக்ரில் எல்லாம் தலைமைத்தனமான வார்த்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார். நன்றி செலுத்துவதில் எல்லாம் தலைமைத்தனமான வார்த்தை அல்ஹம்துலில்லாஹ். எல்லாம் இருக்கிறீங்களா? யாராவது கேட்டா அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லிடுறாங்க. ஏதோ ஓடுது, ஏதோ இருக்கிற அது நன்றி கெட்ட தன்மை பெருமக்களே, நன்றி கெட்ட தன்மை. அல்லாஹு தாலா எத்தனையோ சோதனைகளுக்கு மத்தியிலே மிக சிரமப்படக்கூடியவர்கள் பலருடைய வாழ்க்கை கண் முன்னால் ஓடுகிறது பெருமக்களே. நான் அப்படி ஆட்களை எல்லாம் பார்த்திருக்கிறேன். நினைத்து பார்த்தால் அல்லாஹ் நம்மை எப்படி வைத்திருக்கிறார், எப்படி அல்லாஹ் நம்மை வைத்திருக்கிறார். வார்த்தைகளால் குர்ஆன் சுக்குரை கொண்டுதான் தொடங்குகிறது. சொர்க்கத்திலே ஒரு மனிதர் உள்ளே எடுத்து வைத்தாலும் அவன் செய்யக்கூடிய முதல் செயல் சுக்குருதான். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி அத்ஹப அன்னல் ஹஸன், எல்லா கவலைகளை விட்டு எங்களை பாதுகாத்த நீக்கிய ரப்பே அல்ஹம்துலில்லாஹ்னு முதல்ல சொல்வான். எந்த விஷயத்தை சொர்க்கத்திலே கேட்டாலும் வஆஹிரு தஅவாஹும் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அல்ஹம்துலில்லாஹ் கொண்டுதான் முடிப்பாங்க. நம்ம துஆவும் கூட அல்ஹம்துலில்லாஹ் கொண்டுதான் ஆரம்பிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் கொண்டுதான் ஆரம்பிக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ் கொண்டுதான் விளங்கணும் அந்த விஷயம். ஏதோ அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் அப்படின்னு சொல்றது, அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் சொல்றது இல்லை. நாம எப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை கொண்டு நம்முடைய துஆக்களை கூட தொடங்குகிறோம், அது எவ்வளவு முக்கியமானதாக இருந்தால் அந்த வார்த்தை கொண்டு முடிக்கிறோம். அப்படியானால் அந்த வார்த்தையினுடைய கணம், வார்த்தைகளால் ரப்பை துதிப்பது அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் விரும்புகிறான். அதனால நன்றி என்பது வார்த்தைகளால் ரப்பை துதிப்பதும் போற்றுவதும் நன்றி செலுத்துவதும். அது மாதிரி உள்ளத்தால் ரப்பை நேசிப்பது. என் ரப்பு என் மீது நேசம் உள்ளவன். உள்ளத்தால் ரப்பை நேசிப்பது. அவனுடைய மகாத்மியம் என்ன, அவனுடைய கண்ணியம் என்ன, அவனுடைய உயர்வு என்ன, கீர்த்தி என்ன என்று ரப்பினுடைய மகத்துவங்களை விளங்கி உள்ளத்தால் ரப்பை நேசிக்கக்கூடியது என்பது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, சுப்ஹானக் மா அரஃப்னாக ஹக்க மஅரிஃபத்திக், சுப்ஹானக் மா தக்கர்னாக ஹக்க துக்ரி ஹக்க திக்ரிக், சுப்ஹானக் மா ஷக்கர்னாக ஹக்க ஷுக்ரி. ரப்பே, உனக்கே எல்லா புகழும் ரப்பே. உனக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டுமோ அப்படி நன்றி செலுத்த எங்களுக்கு தெரியல ரப்பே. மா ஷக்கர்னாக ஹக்க ஷுக்ரிக், உனக்கு எப்படி நன்றி செலுத்த வேண்டுமோ அந்த அளவிற்குள்ள நன்றிய எங்களால செலுத்த முடியல. நாம் பெற்றதெல்லாம், பெற்ற உயர்வெல்லாம் ரப்பு தந்ததுங்கிறது விளங்கணும், ரப்பு தந்ததுங்கிறது விளங்கணும். இல்ல நான் அதை உண்டாக்குனேன், நான் இதை எப்படி செய்தேன்னு சொன்னா அது காரூனுடைய பதில்.
அவன் தான் சொன்னான், இன்னமா ஊதீது அலா இல்மின், என்னுடைய அறிவினால் நான் அப்படி செய்துட்டேன், என்னுடைய அறிவால் நான் சம்பாதித்தேன், என்னுடைய அறிவை கொண்டு இப்படி செய்தேன். நான் பெற்ற அறிவை தந்ததும் ரப்பு தானே, பெற்றதெல்லாம் ரப்பு தந்தது என்று உள்ளத்தால் விளங்கி ரப்பை நேசிப்பது, உடலால் கட்டுப்படுவது, உடலால் அல்லாஹ் கட்டுப்படுறது. அல்லாஹ் தாலா இதை பார்க்க சொன்னானா அதை பார்க்கறது, பார்க்க கூடாதுன்னு சொன்னானா பார்வை எடுக்கிறது. மனசுல ஆசை இருக்குது, பார்க்கணும்னு மனசு சொல்லுது, ஆனா அது அல்லாவுக்கா பார்வை எடுத்தான், ரப்பு எவ்வளவு சந்தோஷப்படுவான். சல்லாஹ் சொன்னாங்க, ஒரு காரியம் உங்களுக்கு ஆசையாக இருக்கிறது பார்ப்பதற்கு, அதை பார்க்கிறீர்கள், மீண்டும் மீண்டும் பார்க்க மனது தூண்டுகிறது, கண் அதன் பக்கம் ஈர்க்கிறது. அல்லாவுக்காக நீங்க பார்வையை தாழ்த்திக்கிட்டீங்கன்னா இபாதத்தில் அல்லாஹ் உங்களுக்கு இன்பத்தை தந்துருவான்னு சொன்னார். அந்த இன்பத்துக்கு நிகர் வேற எதுவும் இல்லை பெருமக்கள். அந்த நின்ப அந்த இன்பத்தை எல்லாம் வார்த்தைகளால் சொல்ல இயலாது. அதனால் நாவால் ரப்பை புகழ்வது, துதிப்பது, அதேபோல் நம்முடைய உள்ளத்தால் அல்லாஹுவை நேசிப்பது, நம்முடைய உடலால் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படுவது, இதுதான் நன்றியின் வெளிப்பாடு என்று பெருமக்கள் சொல்லுவாங்க. நன்றிங்கிறது இதுதான். இப்படிப்பட்ட ஒரு தன்மை நமக்கு வருமானால் அவன்தான் உண்மையான நன்றி உள்ளவனாக இருக்கிறான். குர்ஆன் ஷரீஃப் நன்றியை பற்றி ஏராளமான செய்திகளை நமக்கு சொல்லி காண்பிக்கிறார். அருமையானவர்களே, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம சொல்லி பழகணும்னா ரப்பு தந்த நிஅமத்தை அதிகப்படுத்திக் கொண்டே இருந்தோம். அல்லாஹ் ரமதானை தந்தான், சாதாரணமானதா? நாம அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். ரெண்டு ரக்கா தொழுது ரப்புக்கு சுக்குர் செய்யணும். ரப்பே, ரமதானை எங்களுக்கு தந்தாய், நோன்பு வைப்பதற்கான நசீபை தந்தாய், உன்னை வணங்குவதற்கான தௌஃபீக்கை தந்தாய். ரப்பே, நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய எத்தனையோ நல்ல அமல்களை உன்னை திக்ர் செய்வதற்கு, உன்னுடைய குர்ஆனை ஓதுவதற்கு, உன் தொடர்பில் எங்களை ஆக்குவதற்கு. இரவுகள் என்பது உலகத்தில் ஓய்வுக்காக உள்ளது, பலருக்கு உல்லாசமாக உள்ளது. அந்த இரவிலே வந்து நின்று வணங்குவதற்கு அல்லாஹ் ஒரு நசீபை தருகிறானே, சாதாரணமான நிஅமத்து அருமையானவர்கள். அதனாலே புனிதமான இந்த உயர்ந்த பண்பை நம்முடைய வாழ்க்கையில் பற்றி கொள்வதற்கு புனிதமான இந்த நாட்களில் நாம் உறுதி கொள்வோம். அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம் எல்லோரையும் எல்லா காலங்களிலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி வாழக்கூடிய ஷாக்கிரீன்களில், நன்றி உள்ள அடியார்களில் அல்லாஹ் நம்மை கபூல் செய்தருள்வானா. நன்றி கெட்டத்தனத்திலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள்வானா. நமக்கும் நம்முடைய குடும்பத்தார், பெற்றோர்கள் அல்லாஹ் தந்த நிஅமத்துகளை எல்லாம் நினைத்து வெளிரங்கமான அந்தரங்கமான சிறிய பெரிய நாம் விளங்கக்கூடிய விளங்காத எல்லா நிஅமத்துகளையும் நினைத்து நன்றி செலுத்தி வாழக்கூடிய நன்மக்களில் அல்லாஹ் நம் எல்லோரையும் கபூல் செய்தருள்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.